ஸ்கேன் அங்க
கடைசி ஸ்கேனுங்க. இதுக்கு மேலே ஸ்கேனுக்கு போகிற வேலை கிடையாது, டைரெக்டாக டெலிவரிக்கு தான் போக போகிறோம். அடுத்து டெலிவரி டேட் என்னம்மா கொடுத்துருக்காங்க?
அதே டேட்டு தாங்க, எந்த மாற்றமும் இல்லை.
காட்டு. இது
1.75 இருக்குன்னுலாம் ரொம்ப பயந்துக்காதீங்க. சிவாவும் ஸ்கேனுக்கு உள்ள வந்தானா
மூச்சு முட்டுதாங்க ஃபுல்லாக. இது எல்லாரும் ப்ரெக்னென்ட் லேடி எல்லாருக்குமே இது இருக்கிற சகஜம் தானே. ஏன்னா வந்து ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த விளாக்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, குள்ளாய்க்கு வந்து 9வது மாதத்தில் முடிய போகிற ஸ்கேன், அதாவது கிட்டத்தட்ட 9 மாதம் ஆகி 20 நாள் பக்கமாக ஆயிடுச்சு. அது லாஸ்ட்டு ஸ்கேனுக்கு போயிட்டு வந்தோம். அப்புறம் நிறைய பேர் வெயிட் என்ன, டெலிவரி டேட் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸ்கேனில் என்ன சொன்னாங்க, நாங்கள் இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணாங்கிறத ஒரு ஃபுல் விளாகாக எடுத்து போடுவோம். டைம் கிடைச்சா மறக்காமல் பாருங்கள். முக்கியமாக புதுசாக பார்த்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு அது விதத்தில் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் டெலிவரி குழாய்க்கு ஆகிறதுக்குள்ளே மினிமம் ஒரு இதில் 2000 சப்ஸ்கிரைபாக வந்து ஏறணுங்கிற ஆசைப்படுறோம். சரி வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். குள்ளாய் இந்த உலகத்திலே ரொம்ப பெரிய அறிவாளி. ஸ்கேனுக்கு வந்து கிளம்பி எல்லாம் ரெடி பண்ணிட்டு இன்னைக்கு இங்கே ஷடவுனுங்கனால ஷடவுனாக இருக்கும். ஃபோன் அடித்து கேட்டுக்க இருக்கா இல்லையா? இதை காலையிலே பண்ணணுமா இல்லையா?
காலையிலே பண்ணனா அவங்க வர்றது 8:30க்கு தான் வருவாங்க.
எடுப்பாங்க, 8, 8:30க்கெல்லாம் ஆள் வந்துடும். இப்போ மணி 9:45. ஸ்கேன் இன்னைக்கு இருக்குதா வர சொல்லிட்டாங்க. பார்த்தீங்கன்னா மூஞ்சிலாம் ஒரு மாதிரியாகவே இருக்குது. எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு. இந்த கிளைமேட் மாறினோடனே மூஞ்சி கிஞ்சி கண்ணுலாம் பாருங்கள் ஒரு மாதிரி அப்படியே இதாகிட்டே இருக்குது. சரி வாங்க அப்படியே போயிட்டு இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணுறோங்கிறத இதை ஒரு விளாகாக ஃபுல்லாக கண்டினியூ பண்ணலாம். நீ ஒரு நேரத்துலேயே முடிஞ்சுச்சு. சாப்பிட்ணுமா ஃபுல்லாக வந்து பூரி சாப்பிடணும் சாப்பிடணுங்கிற அதுதான் போய் இருக்கா என்னன்னு பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிறா. அதெல்லாம் வந்தாலே வந்து பூரி சாப்பிட்டு போகணும் அப்படிங்கிறாங்க.
இதான் ரெண்டாவது டைம் ஆசையா இருக்குங்க. வீட்டுல போட்டுட்டான்னு கேட்டா வேணாங்கிறாரு, ஆயில் ஐட்டம் வேணாம் அப்படிங்கிறாரு.
அதான் சாப்பிட்டு போகிறதுக்காக உட்காந்துருக்காங்க மேடம்.
ஒரு இட்லி தண்ணி
ஒரு நான் ஊட்டிக்கிறேன், நீ சாப்பிட. பிங்க் கொய்யா இருக்குது, பப்பாளி இருக்குது,
இந்த பப்பாளியா சொன்னா
வேற வேற ஏதாவது. கிளைமேட்டு திரும்ப மழை வர மாதிரி இருக்கு. ஆனால் நீ சூப்பராக இருக்குங்க. இவங்க தான் அவங்க வந்து உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. ஆப்பிள் அங்கே விற்றுதா சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. அதனால அதில் 1 கிலோ ஆப்பிள் வாங்கிட்டு இப்போ அங்கே போயிட்டு மாதுளை வாங்கணுமாங்க. அது ஏதோ இது மட்டும் தான் சாப்பிடணுங்கிற அதான் போயிட்டு இருக்கோம். அப்படியே இது கடைக்காரட்ட 1 கிலோ வாங்கி ஒரு வாரம் தாங்குமான்னு கேட்டுட்டு நிற்கிறான்.
எதுக்கு பைபாஸ்ல நிக்கிறோம்னா அதிகமா மாங்கன்னு கிடக்குதுங்க. கீழே கொட்டி வச்சிருக்கிறாங்க, எல்லாம் முளைச்சி கிடக்கு. அதை புடுங்கலான்னு டீசன்லாம் பார்க்காத பாவம், அந்த மரக்கண்ணுக்கு நம்ம தான் உயிர் கொடுக்கணும்.
எல்லாமே வந்து பங்கனப்பள்ளி மூச்சு முட்டுதாங்க ஃபுல்லாக. இது எல்லாரும் ப்ரெக்னென்ட் லேடி எல்லாருக்குமே இது இருக்கிற சகஜம் தானே. ஏன்னா வந்து குழந்தை வளரும்போது உறுப்புகள்லாம் மேலே தானே போகும். அதனால் மூச்சு முட்டுது, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம வீட்டில் இப்போ சப்பாத்தி போடணுங்க. அதுக்கு நான் போய்ட்டு சிக்கன் எடுத்துகிட்டு வரணும். நாளைக்கு சண்டே, ஆனால் நம்ம இன்றைக்கி தான் ரெடி பண்ண போகிறோம். ஏன்னா நாளைக்கு தான் செய்ய மாட்டோம். நாளைக்கு முருங்கைக்கீரை சாம்பார் செஞ்சுக்கலாம்.
ஐயோ ரொம்ப தலைகீழான ஃபேமிலிங்க.
நான்
சிக்கன் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புரட்டாசியில் விலை ஏறிடுச்சு. எவ்வளோ அதிகமாக இல்லை, 20 ரூபா ஏறி போயிருக்கு. கிலோ 200 ரூவாயா, அரை கிலோ எடுத்துகிட்டு வந்த முடியும் 100 ரூபாய்க்கு. தெரிஞ்ச என்ன கடை தான், ஒரு 50-100 கிராம் சேர்த்தே போட்டு விட்ருக்காரு. ஆனால்
எப்பவும் இந்த மாசம் தாங்க கம்மியா இருக்கும்.
அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் குள்ளாய் வந்து சோம்பேறித்தனப்பட்டு சோம்பேறி சிக்கன் தெரியலாமான்னா மரியாதை குழம்பு என்ன சாப்பிட்டுக்கிறேன்னா.
இல்லைங்க, ஃபோனில் பார்த்தா நாங்கள் சிக்கன் குழம்ப தவிர வேற எதுவுமே ட்ரை பண்ணதே கிடையாது. ஒரு நாள் கூட ட்ரை பண்ணது கிடையாது. காரணம் என்னன்னா, குழம்பு வச்சா 2 வேளைக்கு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனாலயே கொஞ்சம் அதிகமாக வைப்பேன் குழம்பு வச்சா. மற்றதெல்லாம் பண்ணுனா கெட்டியாக பண்ணணும். அதனால
ஆமாம், இப்போ வைக்க போகிறேன். சரி, அதை விடுங்க. ஸ்கேன் ரிப்போர்ட்டை என்ன சொன்னாங்கன்னா, நீ போயிட்டு இன்றைக்கி அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் உள்ளே போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே வெளியில் வந்துட்டோம். ஏன்னா கூட்டம் ரொம்ப கம்மி காலையிலே. ஆனால் இருக்குமோ இல்லையோன்னு சந்தேகத்தில் கிளம்பினோம்.
இன்னைக்கு ஷடவுனுங்க எங்கள் ஊர்லலாம்.
சீக்கிரமாகவே வந்துட்டோம். கேட்டாங்க டாக்டர் உள்ளே போயிட்டு நீயே சொல்லிடுமா, ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும், அவங்க தான் ஃபுல்லாக கேட்டுருந்தாங்க.
இந்த ட்ரெஸ்ஸு தாங்க இப்போ எடுத்தது. ஆனால் பிடிக்காமலே போட்டிருக்கேன். ஆனால் நல்லா இருக்கு. கொடை கொடைன்னு கொஞ்சம் இதாகவும் இருக்கு.
அதையா சொல்லுங்க, அதையா சொல்ல சொன்னோன்னு
அதுவா ஸ்கேனுக்கு உள்ளே போனாங்க. அதிகம் என்னோட பிரச்சனையே அங்கே போய் வெயிட் தான் யோசிச்சுக்கிட்டே போனேன். ஷடவுனுங்கிறதுனால இன்னைக்கு பார்ப்பாங்களா என்னன்னு ஃபோன் அடித்து கேட்டுட்டு தான் போனோம். அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் வெயிட் வந்து நார்மல் வெயிட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்களா. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு குழந்தை என்ன எவ்வளோ வெயிட்டு அப்படின்னு கேட்டாங்க.
வெயிட் இருந்ததுன்னு கேட்டாங்க.
1.75 அப்படின்னு சொன்னேன்னா 1.75 தான் இருந்தாங்களா, பரவாயில்ல இந்த டைம் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கீங்க அப்படின்னாங்க. 1.75 இருக்குன்னுலாம் ரொம்ப பயந்துக்காதீங்க. சிவாவும் ஸ்கேனுக்கு உள்ளே வந்தானா, அவன் எப்போ வந்தாலுமே நொய்யு நொய்யின்னு ஏதாவது ஸ்கேன் எடுத்துட்டு இருக்கும்போது இதான் ஸ்கேனா அப்படின்னு இரு
கேட்பான், கேள்வி கேட்பான்.
செல்வி ஆயிட்ட சொல்லணும் அப்படின்லாம் சொல்லுவானா. அப்புறம் இவர் தான் அவரா அப்படின்னு கேட்டாங்களா. ஆமா ஆமா மேம் அப்படின்னு சொன்னேன்னா, அது போல இருக்கிற குழந்தைங்க தான் ரொம்ப இதா இருப்பாங்க.
ஏன்னா நிறைய சாதிச்சவங்க இன்டர்ல உண்மையிலே எல்லாமே குறை பிரசவத்தில் பிறந்தவங்க, வெயிட் கம்மியாக பிறந்தவங்க. நான் அதான் சொன்னேன், கேட்க மாட்டேன்டா. சிவா வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்டிவாக இருப்பான். ஆள் வெயிட் கம்மியாக காற்ற மாதிரி இருந்தாலும் ரொம்ப ஆக்டிவாக சுறுசுறுப்பாகவே தான் இருப்பான். இந்த சோம்பேறியாக இருக்க மாட்டான். சின்ன வயசுலேயுமே நானும் அப்படி தான் இருந்தேன். இப்போ கொஞ்சம் உடம்பு போட்டு தான் சொங்கியாக ஆகிட்டேன் நான்.
ஆமா, ரொம்ப இதா இருப்பானே அப்படின்னு கேட்டாங்களா. நல்லாவே ஆக்டிவா தான் இருப்பான் அப்படின்னு. இந்த சயின்டிஸ்ட்லாம் மேக்சிமம் அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெயிட்டு கம்மியாக பிறந்தவங்க தான். ஏன் குறை பிரசவமா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை 9 மாசத்துல கரெக்டாக 10 மாசத்துல தான் எனக்கு பிறந்தான் அப்படின்னு சொன்னா. அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் நல்லா டேலண்டடாக இருப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னாங்க.
சொன்னாங்க. அப்புறம் கேட்டோம் வெயிட் என்ன இருந்ததுன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்களா? அதை குள்ளாய் தான் என்ன சொல்லிட்டா சொல்ல வேணான்ட்டா. மினிமம் வந்து ஒரு 2 கேஜிக்கும் மேலே தாங்க இருக்காங்க குழந்தை.
2.5 இருக்குங்க, கரெக்டாக 2.5 இருக்கு.
ஆமாம், 2.5 கிலோ இருக்குது. அதுவே இன்னும் அதிகமாகிடுச்சுன்னு இப்போ பயப்படுறாங்க மேடமு. போன டைம் எனக்கு தெரிஞ்சு மிஷினில் வந்து ரிப்பேர் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
எல்லா மிஷினுமே எனக்கு தெரிஞ்ச ரிப்பேர் தாங்க. இங்க ஒரு கணக்கு காட்டுது எங்க ஊர்ல.
இவன் எவ்வளோ தானே பேபி வெயிட்டு கரெக்டாக இருக்குங்க. நார்மல் டெலிவரியாக எல்லாமே கேட்டாங்க ஃபஸ்ட் டைமு.
இன்னும் கரெக்டா 30 நாள் இருக்கு. இதுல ஒரு 10 நாள் இருக்கு, அதுல ஒரு 17 நாள் இருக்கு. அந்த ஒரு மாசத்துல உங்களுக்கு 2.5 இருக்கு, போதுமான அளவு இன்னும்
27 நாள் இருக்குது. 3 கிலோ கூட வர வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லிருக்காங்க.
போதுமான அளவு வரும் அப்படின்னு. 3 தாண்டிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா ஏன் சார்
ஏன்னா நார்மல் டெலிவரி ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால்
ஆமா, என் உடம்பு வாட்டம் அது சுத்தமா இதா இருக்கு. அதுவும் இல்லாம என்னன்னு தெரியலங்க, இன்னைக்கு அங்க போய் உக்காந்த உடனே அலர்ஜி.
கை கால்லாம் வீங்குது, அலர்ஜி வருதுன்னு.
இங்க என் மூஞ்ச பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி இருக்கு பாருங்க, பழுப்பு மாதிரி. அதாவது அந்த அலர்ஜி வர்றப்ப அந்த ரத்தம் அந்த மூஞ்சில வந்து அந்த இது ரத்தம் மாதிரி தேங்கி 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 நிற்குங்க.
அங்கே ரெண்டு இருக்கு பாருப்பா, அங்கே ரெண்டு பாருப்பா.
அந்த மாதிரி கை காலெல்லாம் வீங்கிக்கிச்சு. இத்தனை நாள் வராம இருந்தது. ஆனா டெலிவரிக்கு அப்புறம் திரும்ப பழைய மாதிரியே டெய்லியும் வர ஆரம்பிச்சிரும் அலர்ஜி.
இல்லை இல்லை, அது மருந்து சாப்பிட ஆரம்பிக்கலாம் பாருங்க. இதுதான் வாங்கிட்டு வந்தோம். மாதுளை 1 கிலோவும் எல்லாமே வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எல்லாம் இதை என்னால் முடிஞ்சது இவ்வளோதாங்க. அவங்க அவங்க என்னென்னமோ செய்கிறாங்க ஒய்ஃபுக்காக. ஃப்ரெண்டாக இருக்கும்போது நம்ம சின்ன சின்ன விஷயம் தான் செஞ்சிட்ருக்கோம்.
ஆப்பிள் ஆனா நல்லா இருக்குங்க. ஆனா சிவாவுக்கும் நான் இந்த அளவுக்கு சாப்பிடவே இல்லைங்க.
இது இது வேற லெவலுக்கு கரையுதுங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மற்ற இடத்துல இது ஃப்ரீசரில் இருந்திருக்கு, அதனால தான். ஸோ பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தனால குள்ளாய் வாங்கி ஆகணுன்ட்டு. அதனால இதில் 1 கிலோ அளவுக்கு மொத்தமாக 200 ஆச்சு.
அங்க விருதாலம் சைடு எல்லா இடத்துலயுமே சீப்பா இருந்தது, சீப்பா இருந்துச்சு.
அதிகமாக இதாக விற்கிது நம்ம ஏரியா சைடு. இப்போ அதிகமாக எப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதுளை, ஆரஞ்சு, சாத்துக்குடி எல்லாமே 50 ரூபா 100 ரூபாய்க்கு கிடைக்குது. அதனால வாங்க முடியுது.
ஆமா
போன டைம் சிவா பிறந்தப்பெல்லாம் எல்லாம் 200 ரூபாய்க்கு மேலே விற்றுது, ரொம்ப கஷ்டம்.
ஆமா, சிவா வயித்துல இருந்தப்பெல்லாம் நான் மேக்சிமம் அதிகமா எதுவுமே ஃப்ரூட்ஸே எடுத்துக்கல.
ஆமாம்,
ஆனா எடுத்துக்கிட்டேன். அப்ப சிவா வயித்துல இருந்தப்ப கூட பாதாம் வாங்கி கொடுன்னு சொல்லி ரொம்ப ஆசையா இருந்துச்சு.
கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா,
பாதாம்லாம் வாங்கி கொடுத்தாரு. தேன் பேரிச்சம்பழம் ரொம்ப பிடிக்கும், தேன் பேரிச்சம்பழம் வாங்கி கொடுத்தாரு.
ஆமாம், அது பிளாக் டேட்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்.
ஆனா அதுவுமே ஒரு மாசம் கரெக்டா ஒரே ஒரு மாசம் தான் சாப்பிட்ருப்பேன். அதுக்கப்புறம்லாம் என்ன ரீசன்னே தெரியல, எனக்கு பசியே எடுக்காது.
சிவா தட்டா சிவா.
ஆரம்பத்துல இருந்தே நான் கொஞ்சம் இதாவே இருந்துட்டேன். அதனால பசி எடுக்காம அவனுக்கும் சரியான வெயிட் கொடுக்க முடியல. இப்பதாங்க எனக்கு நிம்மதியாவே இருக்கு. 2.5 போதுமான வெயிட் இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இதாவே இருக்கு.
ம்,
நான் கண்ணாடியில டெய்லியுமே செக் பண்ணுவேன் வயித்தை. நைட்டி போட்டேன்னா வயித்தை மட்டும் இது பண்ணி இது பண்ணி பார்ப்பேன். சாப்பிட்டோன்னா வயிறு பெருசா தெரியும், இல்லைன்னா ஐயோ ரொம்ப இழைச்சி சாட்டுக்குமாமா அப்படின்னு. கிட்டத்தட்ட நான் சரியா சாப்பிடவே இல்லைங்க. இப்ப ஒரு 3 வீக்ஸாவே எனக்கு இந்த உடம்பு சரியில்லாதனால சரியா சாப்பிடல.
ஆமாம்.
ஆனா நான் என் ஹஸ்பண்ட்ட போய் சொன்னேன், சாப்பிட்டேன். நைட்ல சாப்பிட மாட்டேன். இவருக்கு சாப்பிட கூப்பிட்டாலுமே,
எனக்கு வந்து இந்த மாதிரி புழுலாம் இந்த மாதிரி சொல்லாத, நான் கடுப்பாக இருக்கிறது மேலே விடு.
இவர் சாப்பிட கூப்பிட்டாலுமே சாப்பிட்டுட்டேன் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டே படுத்துப்பேன். ஏன்னா நைட்ல மேக்சிமம் இவர் சாப்பிடவே மாட்டேன் எப்பவுமே. ஏன்னா சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது நைட் டைம்ல. அதனால அப்படியே படுத்துப்பேனா, அதனால கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருந்துச்சு.
ஆனால் வந்து மோஸ்ட்லி நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்ணுங்கிறதும் அவசியம் இல்லை.
பரவாயில்ல.
குழந்தை இப்போ ஒருத்தவங்க டெலிவரி தான் இருக்காங்கன்னா, அவங்க வந்து ஸ்டார்டிங்கில் எந்த மாதிரி கொடுக்கலான்னா, அதிகமாக என்ன சாப்பிட்டான்னா இவ இது ஆப்பிள், மாதுளை, வாரத்தில் 2 நாள் சிக்கனு, முட்டை, இதுதான் சாப்பிட்டா.
ஆப்பிள்லாம் இப்பதான்
ஆனால் அது நார்மலாக தான் இருக்குது இப்போ.
சிப்
அப்போ இதுவே போதுமானதான். நான் குங்குமம் சாப்பிட்றேன், பாதாம் பிசின் சாப்பிட்றேன், அதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச அனாவசியம் தானே.
பாதாம் பிசினா
நிறைய பேர் அதெல்லாம் சாப்பிட்றாங்க. பாதாம்
நல்ல நாங்களே பாருங்க, குழந்தை கலருக்கு வந்து இந்த பூ குங்கும பூ வாங்கலாம்னு நான் சொன்னேன், அது வேண்டான்னாரு. சரி ஆவாரம் பூ நாங்க எங்க குலதெய்வ கோயிலுக்கு போற வழியில இருக்கு, அங்க போக கூடாது, போயிருந்தா கண்டிப்பா ஆவாரம் பூ சாம்பார் வச்சு சாப்பிட்டுருப்பேன், இல்ல பொடி பண்ணியாவது சாப்பிட்டுருப்பேன்.
ஆமாம், வாரத்தில் 2 நாள் ஆவாரம்பு சாம்பார் வச்சு சாப்பிட்டு வந்துருக்கலாம்.
ஆனா எதுவுமே சாப்பிடல.
கடையில் வாங்கி கஷாயமாக போட்டு குடின்ற வேணாங்கிறேன்.
ஆனா நாட்டு மருந்து கடையில இருக்காமங்க. அது இதுன்னு குங்கும பூலாம் சாப்பிட்றத விட
அதாவது அது ஒரு, ஆனால் அது சயின்டிஃபிக்காக உண்மையானு தெரில. ஆனால் அந்த ஆவாரம்பூ கஷாயம் அவங்க ப்ரெக்னென்ட் ஆகிட்டு ஒரு 4 மாதத்துக்கு மேலே குடிச்சிட்டு வராங்கன்னா குழந்தை வந்து தங்க கலரில் பிறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அது எதுவுமே செயல்படுத்தலை. அதை விட இவ செய்ய மாட்டாங்க. நான் வாங்கிட்டு வந்து மெனக்கிட்டு அதை 3 டம்ளரை 1 டம்ளரை காய்ச்சி அதில் தேனை ஊற்றிலாம் கொடுத்தோம்னா மேடம் குடிக்க மாட்டாங்க.
நான் குடிக்க குடிக்க ஆனா குடிக்கணும்னு ஆசையா தான் இருந்துச்சு.
குடிக்குது
ஆனா நாளே எனக்கு வந்து 8-9 மாசம் ஆயிடுச்சு. இதுக்கு மேல குடிச்சா அது நோ யூஸ், அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட் எடுமாம்மா, காமிச்சிருவோம்.
வரேன் வரேன், மீனா அதை காட்டுறேன். டெலிவரி டேட் என்னம்மா கொடுத்துருக்காங்க?
அதே டேட்டு தாங்க, எந்த மாற்றமும் இல்லை பாருங்க.
காட்டு, இதில் காட்டு, எக்ஸில் நான் காட்டுறேன். திருப்பு நோட்டை திருப்பு காட்டு. பாருங்க, 17 தான் கொடுத்துருக்காங்க. EDD 17/10/25 ஹாஸ்பிட்டலில் கொடுத்தது அதே தான்.
கரெக்டா நான் குளிச்ச டேட் வந்து இதே இருக்கு பாருங்க.
1/25 1ஆம் மாதம்
அப்படின்னா எத்தனை வீக்ஸ் நடக்குதுன்னு சொல்ல கேக்குறீங்க உண்மையா இதுல?
36 வீக்ஸ் நடக்குதுங்க. இப்போ கரெக்டாக 36 வாரம் நடந்துட்டு இருக்கு. இன்னும் 3 வாரத்தில் டெலிவரி ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆமா, இன்னும் கரெக்டா ஒரு 4 வாரம் தான் இருக்குங்க.
சிங்கம் வந்து உக்கார் சிங்கம்.
அப்புறம் பாருங்க, இதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியலங்க, நீங்களே பாருங்க.
பார்த்தீங்களா? பாருங்க, அது எனக்கே அதிசயமா இருக்குங்க. எனக்கு பிறந்த புள்ள இப்படி இந்த அளவுக்கு எடுத்து நோட்டு கையுமா அலையுதுங்கிறது சந்தேகமா.
அப்புறம் இங்க பாருங்க, இதெல்லாம் ஏதோ அல்ட்ரா சவுண்டாங்க.
ரஃப் நோட் இருக்குங்களா? சரிங்க. இல்லை அல்ட்ராசவுண்ட் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து நமக்கு புரியாத தேவையில்லாத வேலை, புரியுதா?
ஆமா,
அவ்வளோதான். அவங்க கேட்ட வீடியோ எல்லாத்தையும் சொல்லியாச்சு. அடுத்து எனக்கு
அது இல்லாம முன்னெல்லாம் நம்ம கிட்ட ஸ்டார்டிங்ல தெளிவா இது கை இது காலு அப்படின்னு இப்பெல்லாம் காட்டுறாங்க, அவ்வளோவா இல்லைங்க.
இப்போ காட்ட மாட்டாங்க இதுக்கு மேலே. ஆமாப்பா,
உடனே டக்கு டக்குன்னு ஃபாஸ்டா இது பண்றாங்க.
சரிப்பா, நீ வந்து
இதுதான் என்னுடைய கடைசி ஸ்கேன் அங்க முடிஞ்சு.
கடைசி ஸ்கேனுங்க. இதுக்கு மேலே ஸ்கேனுக்கு போகிற வேலை கிடையாது, டைரெக்டாக டெலிவரிக்கு தான் போக போகிறோம்.
ஆமா, எப்படியா வக்கு வக்குன்னு.
அடுத்தது என்ன வீடியோ போகிறோன்னா, எங்கே குழந்தை போயிட்டுருக்கா, ஆம்புலன்ஸில் போயிட்டுருக்கா, வீட்டில் நடந்துட்டு இருக்கா, அடுத்து குழந்தை பிறந்துச்சு, இதான் வீடியோ. நமக்கு கண்டென்ட் கிடச்சிச்சு.
ஆமா
கப்புள் பிளாக்கர்ஸுக்கு இதுதான் ஒரு கண்டென்ட், வேறு எந்த கண்டென்ட்டும் கிடையாது.
ஆமா
அதை தவிர்த்து நான் சிங்கிளாக போய் எங்கேயாவது வீடியோ போடலான்ட்டு பார்ப்போம். ஊருக்குள்ளே தான் சுற்றுறது, எங்கேயாவது அந்த மாதிரி போடுவேன். அது மாதிரிங்க. சிவகண்ணு என்ன பண்ணுது?
நான் படிக்கிறேன்.
படிங்கடி பையங்க. சொல்லு, நீ என்ன போகிற வீடியோ சொல்லு.
நானே பச்சி போன்.
ஆமாம், அவன் டார்கெட்டே அதாங்க, சின்ன வயசுலேருந்தே அதான், அதே தான் சொல்கிறான்.
ஆமா.
அவ்வளோதாங்க, ஃபுல்லாக இப்போ தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கான். இதுக்கு மேலே தான் சாப்பிடணும். இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.